இப்போ நம்ம ஒரு தோசை ஊற்றிக்கலாம். அழகாக ஊற்றிருங்க. தோசை வெந்ததுக்கு அப்புறம் இந்த சட்னியை மேலே தடவிருங்க. இந்த சட்னியை அரைச்சி நீங்கள் தோசை இட்லி சுட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இட்லி தான் பத்தாமல் போயிடும். அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த தோசை மேலே தடவிருங்க. தடவிட்டு தோசையை பெரட்டி போடக்கூடாது, அப்படியே மடிச்சிட வேண்டியதான். ஒரு அருமையான வெங்காய தோசை ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த வெங்காய தோசை வேணுமா? அப்போ வாங்க போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு ஒரு அருமையான சட்னி அரைக்க போகிறோம். அதுக்கு பா தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு சில்லு தேங்காய். அது ஒன்று இது பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இப்படி கடையில் வாங்கினீங்கன்னா ரெண்டு சில்லு இது வந்து. அப்புறம் ஒரே ஒரு கொட்டை புளி, காஷ்மீர் மிளகா வந்து ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். காரமான மிளகா ரெண்டு மிளகா, கொஞ்சம் உப்பு. இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான ஒன் மினிட் சட்னி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒன்றும் பண்ண வேணாம், இதை அப்படியே பச்சையாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிளான வேலை தான், வதக்கிறது எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த புளி, அப்புறம் இந்த வெங்காயம். வெங்காயத்தை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். போட்டு இதை தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சிட்டு வந்துடணும். இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணியே இருக்கும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், தண்ணி எதுவுமே ஊற்றலை. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் காஞ்சது கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னா கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னியில் எடுத்து கொட்டிடலாம். ஒரு அருமையான சுவையில் வெங்காய சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுறீங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம் ஒன் மினிட்ல. Thank you.